Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan தங்கால் சுவாமிகள் என்கிற தங்கால் மௌனகுரு சுவாமிகள். இந்த சுவாமிகளோட நிஷ்டை, அதாவது தவ நிலை பற்றி நம்ம பார்க்குறோம். ஒரு சமயத்தில் ஒரு குகை, பாதாள குகைன்னு பேர். அந்த குகை பக்கத்தில் புலிகள் நடமாட்டம் உண்டு. இது வள்ளிமலை பக்கத்துலன்னு சொல்லுவாங்க. புலிகள் நடமாட்டம் உண்டு. அந்த புலிகள் நடமாட்டம் அங்கே இருக்கிறதுனால அந்த பக்கமாக போன ஒரு ஆடு மாடு மேய்க்கிற சிறுவன் பதறி போய், என்னடா இங்கே ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, புலி இங்கே வருமேன்னு பதறி போய் அவன் என்ன பண்ணிருக்கான், அவரை எழுப்ப முயல்கிறான். இப்போ நம்மளெல்லாம் தூங்கினோன்னா எழுப்பிடுவாங்க. ஒரு 4 அடி அடித்தா நம்ம எந்திரிச்சிடுவோம். ஒரு சன்னியாசி தவ நிலையில் இருக்காருன்னா அவரை என்ன பண்ணினாலும் எழுப்ப முடியாது. அவரோட உடம்பு மட்டும்தான் ஃபிசிக்கலாக அங்கே இருக்கும், அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இவன் உலுக்கி உலுக்கி பார்க்குறான், அவரை தட்டி பார்க்குறான், அவர்கிட்ட இந்த ரியாக்ஷன் இல்லை. அவர் வந்து ஒரு ஆசனத்தில் உட்காந்துருக்கார், ஒரு யோகாசனத்தில் உட்காந்துருக்கார். என்ன பண்ணுறான், இவர் அசைக்க முடியலன்னு இந்த யோகாசனத்துலேருந்து அவர் பிரிக்கிறான். அவர் காலை நீட்டுறான், அவரை தூக்குறான், தனது தோளில் உட்காத்தி வச்சுக்கிறான். என்ன காரணம்? புலி வந்தால் இவருக்கு ஒன்றும் பண்ணிடக்கூடாது. ஆனால் புலி அவரெல்லாம் எதான ஒன்று பண்ணுமா? ஒரு சன்னியாசியை பண்ணுமா? ஒரு சன்னியாசிங்கிறவர் முற்றும் எல்லாவற்றையும் உணர்ந்தவர். ஆனால் அந்த பையனுக்கு தெரியல. அவன் அவரை தோளில் உட்காத்தி வச்சு பக்கத்தில் இருக்கிற அவருடைய ஆசிரமத்தில் கொண்டு வந்து அவரை வைக்கிறான். இன்னும் அவர் நிஷ்டையிலே இருக்கார். இந்த பையன் தூக்கிட்டு வரான்ல, அப்பாவது முழிக்கலாம்ல, இல்லை, நிஷ்டை கலையலை, அதே தவ நிலையில இருக்கார். இங்க வந்து இறக்கி வச்சுட்டான். அப்படியே சுவாமிகள் நிஷ்டையில இருக்கார். பக்தர்களை வந்துட்டாங்க, எல்லாம் பதறி போறாங்க. என்ன, சுவாமிகள் இறந்து விட்டாரோ? எல்லாருக்கும் பதற்றம். முகத்துல தண்ணியை தெளிக்கிறாங்க, சுவாமி சுவாமின்னு கூப்பிடுறாங்க. சுவாமி எந்திரிக்கல. சுவாமி இறந்துட்டான்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. சுவாமி இருக்கார், இறந்துட்டான்னு எல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சுவாமிகள், தங்கால் சுவாமிகள் சுயநிலைக்கு வர கண்ணை திறந்து பார்க்கிறார். சுற்றி வர கூட்டம். அப்பதான் அவருக்கு விஷயம் தெரியுது. அப்ப சொல்றாராம், நடந்ததெல்லாம் கேட்டுட்டு சுவாமிகளே வருத்தம் தெரிவித்தாராம். ஓ, நான் அந்த அளவுக்கு நிஷ்டைக்கு போயிட்டோனோ, அதனால தான் நீங்கள்லாம் நான் இறந்து போயிட்டேன்னு பயந்துட்டீங்களோ அப்படின்னு சுவாமிகள் சொன்னாராம். இந்த சம்பவத்துக்கு பிறகே சுவாமிகள் அதிக ரிஸ்கெல்லாம் வாழ்க்கையில் எடுக்கலையா, மலைக்கு மேலே போகிறது அந்த மாதிரிலாம் எதுவும் எடுக்கலையா. அதன் பிறகுதான் சுவாமிகள் அறிவுரைப்படி அவரது சீடர்கள் மலையில் இருக்கிற ஆபத்து, நம்ம எங்கேயான ஒரு தரமட்டத்துக்கு போகணும்னு தங்காலுக்கு வந்தாங்க. திரும்ப தங்காலுக்கு வந்து அங்கே ஒரு ஆசிரமத்துக்கு இடம் வாங்கி அவருக்கு சமாதியெல்லாம் அங்கேயே பண்ணணும், அவரோட காலம் நெருங்குதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்களாம். இதே போல் இன்னொன்று சொல்லுவாங்க, ஒரு சித்தர் அப்படின்னா அங்கே என்ன விசேஷம், அமாவாசை பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஒரு பௌர்ணமி தினத்தில் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த தங்கால் சுவாமிகளுக்கு பௌர்ணமி இன்னைக்கு ஒரு சாயங்காலத்துக்கு மேலே, அதாவது இருட்ட ஆரம்பிக்கிற போது என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு பாத பூஜை பண்ணுவாங்க. பாத பூஜை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சித்தர்களுக்கெல்லாம் மகான்களுக்கெல்லாம் பாத பூஜை பண்ணுவாங்க. அவங்கள ஒரு ஆசனத்தில் உட்காத்தி வச்சு கீழே ஒரு தாம்பாளத்தை வச்சு அவங்களோட ரெண்டு கால்களையும் அதில் வச்சு அதில் நம்ம ஜலம் விடுறது, அந்த நம்ம கையால் அந்த கால்களை தொடச்சி விடுறது, அப்புறம் சந்தனம் விடுறது, பொட்டு வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து பாத பூஜைன்னு பேர். மகான்களுக்கு எது முக்கியம் அப்படின்னா அவர்களுடைய திருவடிகள் தான் முக்கியம், கால்கள் தான் முக்கியம். ஏன் கால்கள் முக்கியம்? நம்ம ஏதான ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு சோகமாக இருக்கிற போது, துயரமாக இருக்கிற போது, ஒரு கஷ்டத்தில் தவிக்கிற போது யாரோ ஒருத்தர் காலை பிடிச்சாதான் நமக்கு வேலை ஆகும்னு தெரியுது. அது வீட்டில் இருக்கிற பெரியவங்களா இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கிற முதலாளியா இருக்கலாம், நமக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளாக இருக்கலாம். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் ஒரு ஆஃபீஸில் அப்படின்னா அந்த தப்பை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்? முதலாளி காலை பிடிக்கிறோம். நல்லா கவனிங்க, காலை பிடிக்கிறோம். காலை பிடிக்கிறோம்னா லிட்டரா போய் காலை பிடிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. சார் என்ன மன்னிச்சிருங்க சார், உங்கள் காலை பிடிச்சாவது கெஞ்சறேன் சார், என் மேலே எதுவும் ஆக்ஷன் எடுத்துறாதீங்க சார் சொல்கிறோம் இல்லையா? கால்களை பிடிக்கிறோம். அப்போ கால்களை பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு எதுவாக இருந்தாலும் நடந்துடும். மனிதர்களுடைய கால்களை பிடிச்சாலே நமக்கு காரியம் ஆகுதுன்னா மகான்களுடைய திருவடிகளை கால்களை பற்றி கொண்டால் ஏன் ஆகாது? அதனால தான் பாத பூஜை மகான்களுக்கு பண்றோம். இந்த பௌர்ணமி போது பண்ணுவாங்க. அப்ப சுவாமிகள் நிஷ்டையில் இருப்பார், ஒண்ணுமே தெரியாது, அப்படியே சுவாமிகள் உட்கார்ந்திருப்பார், பரபிரம்ம ஸ்வரூபத்தில் உட்கார்ந்திருப்பார். இவங்க எல்லாம் பண்ணுவாங்க, சுவாமிகள் அப்படியே இருப்பார். இவங்க பூஜை பண்ணி முடிக்கிற வரைக்கும் நிஷ்டையில் இருப்பார். அந்த நிஷ்டை கலைஞ்ச பிறகுதான் ஆரத்தி காமிப்பாங்களாம். நிஷ்டை கலைஞ்ச பிறகு ரொம்ப சுவாரஸ்யமானது சுவாமிகளுக்கு நடத்தக்கூடிய பாத பூஜை. இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.